மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை தனியார் ஹோட்டலில் இந்திய அணி மற்றும் IPL அணி வீரர்கள் பங்கு பெற்ற அறிமுக கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் டீரிம்ஸ் திருப்பூர் தமிழன் அணி மற்றும் சென்னை நம்ம பேமிலி குரூப் இணைந்து டிரிம்ஸ் திருப்பூர் அணி அறிமுக கூட்டம் மதுரை காளவாசல் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. நம்ம ஃபேமிலி குரூப் தலைவர் பொன்னுசாமி மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற விழாவில் இந்திய கிரிக்கெட் அணி மற்றும் சர்வதேச போட்டியில் விளையாடிய இந்திய வீரர்கள் குழுவினர் கலந்து கொண்டனர். இந்திய அணி வீரப்பந்து வீச்சாளரான நடராஜன், விஜய்சங்கர், சாய் கிஷோர், உஷார் ரகுஜா உள்ளிட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். கிரிக்கெட் வீரர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி என்பதால் பேட்டிங் போலிங் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பிரபல நகைச்சுவை பேச்சாளர் மதுரை முத்துவின் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட நம்ம ஃபேமிலி குரூப் தலைவர் பொன்னுச்சாமி கார்த்திக் குறிப்பிடுகையில், நாங்கள் முதலில் ரியல் எஸ்டேட் தொழில் ஈடுபட்டோம். பின்னர் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலும் ஈடுபட்டு வருகிறோம். அத்துடன் கிரிக்கெட் பரவலாக உள்ள நிலையில் தமிழக பிரீமியர் கிரிக்கெட் லீக்கின் ட்ரீம்ஸ் திருப்பூர் தமிழன் அணியை ஒருங்கிணைத்து டீரிம்ஸ் திருப்பூர் என இணைந்து செயல்பட உள்ளோம். அதன் முன்னோட்ட விழா மதுரையில் ஏற்பாடு செய்துள்ளோம். மதுரையில் நடைபெறும் நிகழ்ச்சி என்றாலே மிகப்பெரிய வரவேற்பு பெறும் வெற்றியும் பெறும். ஆகவே சென்டிமெண்ட் ஆன இந்த நிகழ்ச்சியில் மதுரையில் நடைபெறுகிறது. இதில் பிரபல கிரிக்கெட் வீரர்கள் கலந்து கொண்டனர். ஏற்கனவே எங்களது நம்ம ஃபேமிலி குரூப் நிறுவனம் மூலம் பல்வேறு சமூக சேவைகள் செய்து வருகிறோம். தற்போது விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் பல்வேறு சேவை நிகழ்ச்சியில் செய்து வருகிறோம். இனி வரும் காலங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளை தேர்ந்தெடுத்து தமிழகம் முழுவதும் தொடர்ந்து செயல்படுத்த உள்ளோம் என கூறினார். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய நம்ம ஃபேமிலி பொன்னுசாமி கார்த்திக் ஐயா அவர்களுக்கு இந்த நன்றி. வந்திருக்கிற எல்லாருக்கும் இப்போ நீங்களாம் என்ன செய்யணும்னா கஞ்சத்தனம் இல்லாமல் சிரிச்சிருங்க. என்னுடைய இது என்னன்னா, என்னுடைய ஏக்கம் என்ன இருக்குன்னா, வந்தோடனே ஒரு யோகம் சொல்லிட்டு இந்த நேரம் நீங்க ஏதோ ஒரு விரக்தியில் எங்கே பார்த்தீங்கன்னா என் பொழப்பே கெட்டு போயிடும். அதனால என்னுடைய முதல் மேடை அப்படித்தான் அமைஞ்சு. நீங்க நல்லா சிரிக்கிற பொறுத்தா நான் அடுத்து பேசுவோமா, இல்லாட்டி 100 நாள் வேலைக்கு போவோமான்னு நான் முடிவு பண்றது உங்க கையில தான் இருக்கு. அதுக்காக சொல்றேன். ஏன்னா என்னோட முதல் மேடை தேனி பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊர் தலைவர் மைக்கை கொடுக்குறா, தம்பி எங்க மக்களாம் சிரிச்சு ரொம்ப நாளாச்சுப்பா, நல்ல புள்ள பேசியிருக்கி, மழை இல்லை வேற 7 வருஷமா சிரிச்சு எடுத்துருவோம்னு சொல்லி மைக்கை பிடிச்சி சாமி கும்பிட்டு ஒன்னே மணி நேரம் ஒரே விழுந்து சிரிச்சு மண்ணை கவி புளிர் உருண்டு இருந்தான். திடீர்னு கூட்டத்துல ஒரு கிழவி எந்திரிச்சு போய் 4 பிள்ளைகளை சப்பு சப்புன்னு அடிச்சு, வாய் மூடுங்க தம்பி, வெளியிலும் பேசிக்கிட்டே பக்கம் சிரிச்சு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.